Sindhu Bhairavi today episode எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு வெளியே ரொம்ப கவலைப்படுறாங்க. சிந்து, உன்னுடைய ஹஸ்பண்ட் சிவா வந்து எனக்கு வாழ விருப்பம் இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் நாம நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. சிந்துவுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. கண்டிப்பாக அவன் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி மகா சொல்கிறாங்க. ஏன்னா அவன் எப்படிப்பட்டவன் என்ன இதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு எப்போ எப்போ வந்து விட்டு பிரியலான்னு நினச்சிட்டு இருக்கான் சிவா. அப்படியே இருக்கும்போது இவ கூட போய் ஒன்று செய்து வாழ்வானா, அது நடக்கிற காரியமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப திமிரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ ஒழுங்காவே இருக்க மாட்டியமாக, எதுக்காக நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? மேலும் மேலும் சிந்துவோடைய மனசு காயப்படுத்துற. அக்கா யாருக்கா இப்போ காயப்படுத்துறாங்க? இருக்கிற உண்மையை தான் நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா சிவாக்கு இந்த சிந்து கூட ஒன்று சேர்ந்து வாழ விருப்பமே இல்லை. அப்படி இருக்கும்போது சிவா வந்து வாழுவான்ட்டு நீங்களாம் எப்படி நினைக்கிறீங்க? கண்டிப்பாக அது நடக்காது அப்படின்ற மாதிரி ரொம்ப திமிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி நினச்சி அந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஆறுமுகம் வந்து சிவாவுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எடுக்கிறதில்ல. அப்புறமா பைரவி என்னாச்சு கால் பண்ணியான்றாங்க. நான் கால் பண்ணேன், ஆனால் ஃபோனும் எடுக்கல. என்னது ஃபோன் எடுக்கலையே? ஆமாம் ஃபோன் எடுக்கல, என்னன்னு தெரியல அப்படின்னுவாங்க. என்ன இது லாஸ்ட் நேரத்தில் வந்து இப்படி ஃபோனை எடுக்க மாட்டேன்னா என்ன விஷயம் தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. சீக்கிரமாக ஃபோன் பண்ணி வர சொல்ல அப்படின்ட்டு கோவமாக திட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் என்னப்பா ஆச்சு ஃபோன் பண்ணியா? அம்மா நான் ஃபோன் பண்ணம்மா, ஆனால் சிவாவுக்கு ஃபோன் போகலம்மா, சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கா, அவன் எந்த கண்டிஷனில் இருக்கானே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்ட்டு ஆளாளுக்கு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. சிந்து இருந்துட்டு டாக்டர் வந்தால் கண்டிப்பாக என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு தான் சொல்ல போகிறாரு, நான் எதுக்காக இந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்து நினச்சி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா வந்து அவங்க செட் பண்ண அந்த லாயரும் அந்த பாய் 2-3 பேருமே உட்காந்து காரில் பேசிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி பக்காவாக நடிச்சுட்டேன், இப்போ சிவா வருவான், வந்த உடனே நீ அவன் நம்புற மாதிரி சில விஷயங்களை பண்ணணுன்றாங்க. கோர்ட்டில் எப்படி நீங்கள் ஆதாரம் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்பாங்க. இந்த சிந்து கூட எடுத்த மாதிரியான க்ளோஸ் ஃபோட்டோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன், இந்த ஃபோட்டோஸை காமிச்சேன்னா கண்டிப்பாக சிவா நம்பிடுவான்றாங்க. அப்புறம் நாம நினச்ச மாதிரி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பார், நீ இதை மாதிரி மட்டும் பண்ணி அவங்கள நம்பி அந்த சிந்துவுக்கு சரியான தண்டனை கிடைச்சிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக பல மடங்கான பணத்தை நான் உனக்கு கொடுப்பேன்றாங்க. கண்டிப்பாக மேடம் நான் பண்ணிடுவேன்றாங்க. அதுக்கு லாயர் இருந்துட்டு மேடம் பேசாத, நீங்கள் டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லாயராக இருக்கலாம், அந்த அளவுக்கு பிளான் சூப்பராக போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி ரொம்ப நேரம் நீங்கள் என்கிட்ட பேச வேண்டாம், பேசினா அதுக்கப்புறம் சந்தேகம் வந்துடும், நான் தான் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி பண்ணுற மாதிரி, அதனால நீங்கள் அங்கே போயிடுங்க. சரி ஓகே மேடம்ன்றாங்க. கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும், ஆல் the best அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவங்க எல்லாம் இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா வந்து சிவா வந்துடுவாங்க. இந்த சிவா வந்துட்டாமா அப்படின்றாங்க. சிவா வந்துட்டே ஏன்றாங்க. பெரியம்மா என்னாச்சு பெரியம்மான்றாங்க. அப்புறமா அன்னபூரணி நடந்த எல்லா விஷயங்களுமே சிவாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது என்னென்ன அதாவது ஆரம்பத்துலேருந்து என்னென்ன நடந்துச்சோ எல்லா இன்சிடெண்ட்டுமே சொல்கிறாங்க. இது மாதிரி சிந்துவுக்கு நோட்டீஸ் வந்துச்சு, அதை படித்து பார்த்த பிறகு தான் சில விஷயங்களும் புரிய வந்துச்சு. அப்புறம் கோர்ட்டுக்கு கூப்பிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தா ஒரு பாய் வந்து சிந்துவை காதலிக்கிறேன், அது உயிருக்கு உயிர் இது 8 வருஷமாக காதலிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கப்பா. ஆனால் சிந்து அப்படிப்பட்ட பொண்ணு இல்லை, நம்மளுக்கு தெரியும், அந்த குடும்பமே உடஞ்சி போயிடுச்சுப்பா அப்படின்ட்டு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. சிவா வந்து சிந்து கூட வாழ விருப்பம் இருக்கு, நான் சிந்துவை மனைவி ஏற்றுக்கிட்டேன், எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும்னு சொன்னால் தான் சிந்துவுக்கான தண்டனை கிடைக்காம அவங்க வீட்டுக்கு அனுப்புவோம், இல்லைன்னா ரெண்டு பேரும் சட்டப்படி பிரிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஜட்ஜு சொல்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாமே வந்து சிவாவுக்கு அன்னபூரணி புரிய வைக்கிறாங்க. அப்போ சிவாக்கே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி தான். உடைய மாப்பிள்ளை, என் பொண்ணு எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்து பார்க்குறீங்க, அவள் ஒரு பையனை கூட ஏழு எடுத்து பார்க்க மாட்டா, அப்படிப்பட்ட ஒரு பையனை 8 வருஷமாக காதலிக்கிறான்னு சொல்கிறாங்க மாப்பிள்ளை, அது என்னால் ஏற்றுக்கவே முடியல, என் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. அப்போ சிவா இருந்துட்டு, மாமா எதுக்காக இப்படி கவலைப்படுறீங்க, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கவலைப்படக்கூடாதுன்னு நினச்சாலே என்னால் முடியலப்பா, நீ நினைக்கும் போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு இருக்காங்க சிவா. நீ சொல்ல வேண்டிய அந்த முடிவில் தான்ப்பா தீர்ப்பே இருக்குன்றாங்க, நீ தான்ப்பா ஏதாச்சும் பேசி நல்ல ஒரு முடிவை சொல்லணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட சிந்துமே சிவாவை எமோஷ்னலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே மகா இருந்துட்டு, சிவா நீ யாருக்கும் பயப்படாத சிவா, உன் மனசில் நீ என்ன நினைக்கிறோ தாராளமாக அதை பற்றி மட்டும் சொல்லு சரியா, இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு நீ வந்து அந்த சிந்துவுக்கு உதவி பண்ணுற வாழ்க்கை கொடுக்குறன்ட்டு எதுவோ பண்ணிடாத சரியா, ஏன்னா பிடிக்காத கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதனால நீ நரக வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருக்கணும் தெரியும், நீ எந்த அளவு கஷ்டப்படுறன்றது அம்மா எனக்கு தெரியும் சிவா, அதனால நீ அந்த சிந்துவை எந்த காரணத்தை கொண்டும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றாங்க. அதாவது கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீங்கள் பிரிச்சுதான் ஆகணும், ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் மகா சொல்லிட்டு இருக்காங்க. என் மகா நீ எந்த நேரத்தில் என்ன பேசணும் விவஸ்தையில் சைலண்ட் ஆயிரு அப்படின்ட்டு அவங்களுடைய ஹஸ்பண்ட் பயங்கரமாக திட்டி விட்டுருவாங்க. சிவா நீ நல்ல ஒரு முடிவை சொல்லுப்பா, அதுக்காக நான் காத்துட்டு இருக்கேன், சிந்துவோட லைஃப்பை பற்றி யோசிப்பா, ரொம்ப நல்லவப்பா அப்படின்ட்டுலாம் எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ளே கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்புறம் பைரவி உள்ளே போவாங்க. இப்போ சிந்து மட்டும் இருக்காங்க. டாக்டர் இங்கே பாரு டாக்டர், நீ என்னை காப்பாற்றணும்னு எதுவும் சொல்ல வேண்டாம், ஏன்னா இது உனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு கூட நினச்சிக்கோ டாக்டர்ன்றாங்க. நீ தயவு செஞ்சு உண்மையை சொல்ல, ஏன்னா எனக்கு கூட பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டாம், கொஞ்சம் காலம் வாழ்ந்தாலையும் நான் சந்தோஷமாக கூட வாழ்ந்திருக்கேன், எனக்கு அது போதும் டாக்டர்ன்றாங்க. ஏன்னா உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நீ நினச்சி எதிர்பார்த்து வந்திருப்பேன், ஆனால் அதுக்கு இது ஏன் சரியான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே பார், இந்த வாய்ப்பில் நீ என் கூட வாழ்றியோ வாழ்றது இல்லையோ உன்னோட விருப்பம் தான், உன்னோட விருப்பம் நீ என்னவா சொல்கிறியோ அதை நான் மனசார ஏற்றுப்பேன் டாக்டர். ஏன்னா நான் பண்ணது தப்பு, நான் பண்ண தப்பால நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும் டாக்டர்ன்றாங்க. அதனால இனிமேலும் நீ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன், நீ சந்தோஷமா இருக்கணும் டாக்டர், எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன்றாங்க.
நீ என்னை விட்டு பிரியணும்னா தாராளமாக பிரிஞ்சுக்கோ, அது எனக்கு கஷ்டமாக இருக்குன்றதெல்லாம் இல்லை டாக்டர், உன்னுடைய விருப்பம் தான் எனக்குன்றாங்க. ஏன்னா உனக்கு விருப்பம் இல்லாமல் உன் மேலே பொய் சொல்லி நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அந்த வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ விஷயங்களை நீ பொறுத்துக்கிட்ட, அப்போ எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலுமே அது நீ எல்லாமே பொறுத்துக்கிட்ட இல்லைன்றாங்க. யாரெல்லாம் எது யாருக்காக? உன் குடும்பத்துக்காக தான். ஆனால் நீ அப்போவே வந்து நீ ஆதாரத்தோடு எல்லா விஷயங்களையும் நிரூபிச்சிருக்கலாம். நான் நிரூபிக்கல டாக்டர், அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும். கொஞ்ச காலம் உன் கூட வாழ்ந்திருக்கல டாக்டர், எனக்கு அது போதுன்றாங்க. நீ கோர்ட்டில் வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னாலே எனக்கு சந்தோஷம் தான்றாங்க. ஏன்னா ஒருத்தன் தப்பு பண்ணானா அதுக்கான தண்டனை அனுபவிப்பான்ட்டு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நான் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிறேன் டாக்டர், பண்ணாத தப்புக்கு நீ தண்டனை அனுபவிக்க வேண்டாம். என் கூட நீ வாழ விருப்பம் இல்லைன்னு தாராளமாக சொல்லிவிடு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்றாங்க. ஏன்னா நான் கஷ்டப்பட்டுக்கிறேன் டாக்டர் அப்படின்ட்டுலாம் பேசிட்டு இருப்பாங்க. மகா இருந்துட்டு சிவா போய் போய் இவகிட்ட என்ன பேசிட்டு இருக்க, வா சிவா போலாம் அப்படின்ட்டு கோவமாக மகா கூட்டிகிட்டு போகிறாங்க. பைரவி இருந்துட்டு சிந்து அழுகாத சரியா, எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், வா போகலாம் அப்படின்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா ஜட்ஜுமே வருவாங்க. உள்ளே வந்தோடனே சிந்துவுடைய ஹஸ்பண்ட் சிவா வந்துட்டாரா வந்துட்டாரு, சிவா சிவா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்புறம் சிவா போயிட்டு சிந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. சிவா, உங்களுடைய மனைவியை நீங்கள் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? உங்கள் மனைவி கூட வாழ உங்களுக்கு விருப்பம் இருக்கா? இல்லை உங்கள் மனைவியை விட்டு பிரிய உங்களுக்கு விருப்பம் இருக்கா? எந்த உங்களுடைய டிசிஷன்றது சொல்லலாம் அப்படின்ட்டு எல்லா விஷயமுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு டேய் தம்பி கண்டிப்பாக பாரு வாழ விருப்பம் இல்லைன்னு தான் சொல்லுவான். ஆமாக்கா நம்ம அப்படி தான் சொல்லுவான் அப்படின்ட்டு சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்லாத உங்கள் மனைவி சிந்து வந்து ஒருத்தர் 8 வருஷமாக காதலிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவங்களுமே கூப்பிட்றாங்க. நானும் சிந்துவும் 8 வருஷம் காதலிச்சோம் சார் அப்படின்றாலும் சொல்கிறாங்க. சிவா நீங்கள் இதை மறுக்கிறீங்களா ஏற்றுக்கிறீங்களா? மறுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சிந்து அன்னபூரணி எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. மகாக்கும் ஸ்னேகாக்கும் பயங்கர ஷாக்கிங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் நான் மறுக்கிற மேடம் இதை அப்படின்ற மாதிரி சிவா சொல்லுவாங்க. அப்போ இவங்க 8 வருஷம் காதலிக்கலன்னு சொல்கிறீங்களா? ஆமாம் காதலிக்கல, இவங்க பொய் சொல்கிறாங்கன்ற மாதிரி. சார் நான் ஏதோ பொய் சொல்லலை சார், உண்மையை தான் சார் சொல்லிட்டு இருக்கேன், 8 வருஷமாக காதலிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல சிவா வந்து ரொம்ப டென்ஷனாக தான் முழிச்சிட்டு இருக்காங்க. சிந்து ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சார் நான் சொல்கிறத கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கே பாருங்கள் ஆதாரத்தோடு நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜுக்கிட்ட அந்த ஆதாரத்தை கொடுக்குறாங்க. க்ளோஸாக எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ அதெல்லாம் பார்க்குறாங்க. மேடம் அதை நீங்கள் சிவா சார் காமிச்சிங்கன்னா அவருக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன்றாங்க. அப்புறம் அதெல்லாம் சிவா பார்க்குறாங்க. சிந்துமே பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. பாருங்கள் நாங்கள் எடுத்துக்கிட்ட க்ளோஸான ஃபோட்டோஸ்ன்றாங்க. சிந்துவை நான் அந்த அளவு காதலிச்சு இப்போ சிந்துவை வந்து விட்டு பிரியணும்னு நினச்சா அது என்னால் முடியாது சார். சிந்துவை ஒன்று சேர்த்து வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான் சார். தயவு செஞ்சு என்னையும் சிந்துவை நீங்கள் ஒன்று சேர்த்து வைங்க சார்ன்றாங்க. ஏன்னா அவள் இல்லாமல் என்னால் ஒரு நிமிஷம் கூட வந்து பிரிஞ்சே இருக்க முடியாது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசுகிற மாதிரி ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவா க்ளோஸ் எடுத்து ஃபோட்டோவை பார்த்துட்டு உடனே அந்த பாயை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. சார் எப்பயாச்சும் நான் சொன்னது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இல்லைன்றாங்க. உடனே வந்து அவங்க பக்கம், அதாவது ஸ்னேகா பக்கம் இருக்கிற லாயர் என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன சிவா பார்த்து உங்களால் ஏற்றுக்க முடியல, அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கான்றாங்க. சிந்து உங்களை அந்த அளவுக்கு முட்டாள் மாதிரி நம்ப வச்சிருக்கா சிவான்றாங்க. இப்போ நீங்கள் சொல்லி ஆகணும் சிவா, ஏன்னா அவள் உயிருக்கு உயிரை காதலிச்சிருக்கா ஒருத்தனை. ஆனால் இப்போ அவங்களுடைய அப்பா அம்மா மிரட்டிட்டாங்கன்றதுக்காக உங்களை அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி சிந்து நல்லவ கிடையாது. அப்படியே வந்து சிந்துவை நீங்கள் ஏற்றுக்கினாலுமே இந்த பாதிக்கப்பட்ட பையனுடைய நிலைமை என்ன ஆகுன்றதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. பாதிக்கப்பட்ட பையன் தவறான முடிவு எடுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவன் சூசைட் பண்ணி இறந்து போனோமா சொல்லுங்கள் சார். அது எல்லாமே உங்கள் கையில் மட்டும்தான் சார் இருக்குது. நீங்கள் தான் ஒரு டிசிஷன் எடுத்து ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஜட்ஜஸ் சொல்லிட்டு இருக்காங்க. சிந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. கடவுளே நீ என்னை காப்பாற்று, பண்ணாத தப்ப பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சிந்துவை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய சிவா இருந்துட்டு இந்த இடத்துல அன்னபூரணி அவங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. அக்கா எனக்கு சொல்லுவான் சிவா, டேய் சிவா என்னடா சொல்லுவா, எனக்கு இவ கூட வாழ பிடிக்கல, இவ என்ன ஏமாற்றி தான் கல்யாணம் பண்ணா, நாங்கள் ரெண்டு பேரும் பிரியிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிரிய தான் போகிறான். நாம நினச்சது நடக்க தான் போது, கூடிய சீக்கிரத்தில் ஸ்னேகாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்ட்டு சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போ சொல்லுங்க சிவா, உங்களோட டிசிஷன் என்ன? இதை நீங்கள் நம்புறீங்களா? அதாவது சிந்துவை ஒரு காதலிக்கிறேன்னு சொல்கிறாரு, அதை நீங்கள் நம்புறீங்களா? சிந்து கூட வாழ விருப்பம் இருக்கா இல்லை பிரிய விருப்பம் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து ஜட்ஜு கேட்டுட்டு இருக்காங்க. சிவாவுடைய முடிவு என்னன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.